Tamilaga seithigal நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். அடுத்த முன்னூற்று அறுபத்தி ஐந்து நாட்களுக்கு தினம்தோறும் ஆயிரம் முதல் ஆயிரத்தி இருநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு காலை உணவு வழங்கும் அமுதகரங்கள் என்ற திட்டத்தை தொடங்கி வைத்த துர்கா ஸ்டாலின். சென்னை கொளத்தூர் ஜெகநாதன் தெரு முதல்வர் படைப்பகம் அருகில் சென்னை கிழக்கு மாவட்டம் சார்பில் ஆண்டு முழுவதும் அன்னம் தரும் அமுதகரங்கள் என்ற திட்டத்தை துர்கா ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்து பொதுமக்களுக்கு உணவளித்தார். தொடர்ந்து முதல்வர் படைப்பகத்தின் உள்ளே சென்று பார்வையிட்டார். தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பிறந்த நாளையொட்டி மக்கள் முதல்வரின் மனிதநேய விழா முதல் நிகழ்ச்சியாக பிப்ரவரி இருபதாம் தேதியான இன்று தொடங்கி அடுத்த ஆண்டு பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி வரை முன்னூற்று அறுபத்தைந்து நாட்களும் நாள் ஒன்றுக்கு ஆயிரத்துக்கு மேல் ஆயிரத்தி இருநூறு பேருக்கு துறைமுகம், திருவிக நகர், அம்பத்தூர், வில்லிவாக்கம், எழும்பூர் தொகுதிகள் என கிழக்கு மாவட்டத்திற்கு உட்பட்ட அனைத்து தொகுதிகளிலும் அமுதகரங்கள் திட்டம் மூலம் தினம்தோறும் பொதுமக்களுக்கு காலை உணவு வழங்கப்பட உள்ளது. இந்நிகழ்ச்சியில் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு, வடசென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் கலாநிதி வீராசாமி, சென்னை பெருநகர மாநகராட்சி மேயர் பிரியா, சட்டமன்ற உறுப்பினர்கள் தாயகம் கவி, வெற்றி அழகன் மற்றும் கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டார்கள். இப்படிக்கு செய்தியாளர் யாதவராஜ். செய்திகளை உடனுக்குடன் காண தமிழக செய்திகள் சேனலை காணுங்கள். நன்றி, வணக்கம்.